Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் சனிக்கிழமைகளில் வாங்கக்கூடாத பொருட்கள் பற்றி தாங்க நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சனிக்கிழமையில் இந்த பொருளெல்லாம் வாங்கியிருப்போம். அதை வந்து இந்த வீடியோவுக்கு அப்புறம் நீங்கள் கொஞ்ச நாள் வாங்காமல் இருந்து பாருங்கள், உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமைகளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாதுங்க. இரும்பு அப்படின்றது சனி பகவான் ஆதிக்கம் செலுத்தும் பொருளுங்க. எனவே தான் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாளில், அதாவது சனிக்கிழமையில் கட்டாயம் வாங்கவே கூடாதுங்க. ஆனால் சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்களை தாராளமாக தானம் செய்யலாங்க. அதாவது கோயிலுக்கு ஏதாவது இரும்பு பொருட்களை வாங்கி கொடுக்கறது சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமங்க. சனிக்கிழமையில் எண்ணெய் கடைக்கு போயிட்டு எண்ணெய் வாங்கக்கூடாதுங்க. அது எந்த எண்ணெயாக இருந்தாலும் சனிக்கிழமை வாங்கக்கூடாதுங்க. சனி நீராடினால் தோஷம் விலகும். அதாவது சனிக்கிழமையில் தலைக்கு எண்ணெய் வச்சு குளித்தோம் அப்படின்னா தோஷங்கள் நீங்கும். ஆனால் எண்ணெய் வாங்க சனிக்கிழமை உகந்த நாள் இல்லைங்க. 108 பொருட்களில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதாக ஐதீகம் இருக்குங்க. அதில் வந்து உப்பு முதன்மையானது. உப்பை எப்போதும் வெள்ளிக்கிழமையில் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. அதுவும் சுக்கிர ஓரையில் வாங்கும்போது இன்னும் அதிகப்படியான பலனை நமக்கு கொடுக்குங்க. தவறியும் சனிக்கிழமையில் உப்பு வாங்குறத வந்து நிறுத்திடுங்க. வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு ஜாடியில் போட்டு அதில் ஒரு 5 ரூபாய் நாணயம், வசம்பு, அப்படி இல்லைன்னா ஜாதிக்காய், இந்த மூணில் ஏதாவது ஒரு பொருளை போட்டு அதுக்கு மேலே உப்பு போட்டு வைக்கும்போது வீட்டில் வந்து செல்வம் செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நான் தொடர்ந்து அதை செஞ்சுட்டே வரேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தேவி தொடப்பம் போன்ற பொருட்களை வந்து வாசம் செய்கிறதா ஐதீகம் இருக்குங்க. வீட்டை சுத்தம் செய்யும் பொருட்களை எப்போதும் சனிக்கிழமையில வாங்கக்கூடாதுங்க. அது எதுவாக இருந்தாலும் தொடப்பம், மாப்பு, இந்த மாதிரி வீட்டை சுத்தம் செய்கிற பொருட்களை வந்து சனிக்கிழமையில வாங்கக்கூடாதுங்க. சனி பகவானுக்கு உரிய எள் சனிக்கிழமையில வாங்கக்கூடாத பொருளில் முதன்மையானதுங்க. எள்ளெண்ணெய் கொண்டு கோயிலில் வந்து சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினா சகல செல்வங்களும் அதிகரிக்கும். ஆனால் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் ஆனால் அந்த எள்ளையோ எள்ளெண்ணெயோ கண்டிப்பாக சனிக்கிழமையில வாங்கக்கூடாதுங்க. அடுத்து வந்து சமையலுக்கு தேவைப்படும் மாவு போன்ற பொருட்களையும் சனிக்கிழமையில வாங்கக்கூடாதுங்க. வெள்ளிக்கிழமையில மசாலா பொருட்களை வாங்குறத மற்றும் அரைக்கிறதை முற்றிலும் தவிர்க்கணுங்க. அதாவது அரிசி புடைக்கிறது, இல்லை மசாலாக்கு தேவையான பொருட்களை வறுக்கிறது, அன்னைக்கு அரைக்க எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து வெள்ளிக்கிழமையில தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து கூர்மையான பொருட்கள், ஆயுதங்கள், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிற கத்தி, அருவாள்மனை, கடப்பாறை, கோடாலி இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி கூர்மையான ஆயுதங்களை சனிக்கிழமையில் வாங்குறத வந்து தவிர்க்கணுங்க. அப்படி வாங்கினோம் அப்படின்னா தீராத துன்பமும் குடும்பத்தில் பிரச்சனைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோட அந்த கூர்மையான ஆயுதத்தால் நம்ம கையில் ஏதாவது சின்ன காயம் ஏற்பட்டதுன்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஆறவே ஆறாதாங்க. சனி பெருகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் சனிக்கிழமையில் இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி அதனால் நமக்கு ஏதாவது துன்பம் வந்தால் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அடுத்து சனிக்கிழமை அன்னைக்கு புது ட்ரெஸ் வாங்கவே கூடாதுங்க. ஆனால் கருப்பு ட்ரெஸ் வாங்கினா தப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு அதே போல் புதிய ஆடைகளும் நம்ம போடக்கூடாதுங்க. வாங்கவும் கூடாது, போடவும் கூடாது. இதில் ஒரே ஒரு இது என்ன, கருப்பு ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கருப்பு அப்படின்றது சனி பகவானுக்குரிய நிறம் அப்படின்றதுனால அந்த பொருளை வந்து அன்னைக்கு வாங்கலாங்க. இந்த பொருட்களை எல்லாம் சனிக்கிழமையில் இதுவரை தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா இதுக்கு மேலே வாங்குறத தவிர்த்துட்டு ஒரு கொஞ்ச நாள், ஒரு மாதம் 2 மாதம் தவிர்த்து பாருங்கள். உங்களுக்கு என்ன நல்லது நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.